கிளாம்பாக்கத்திற்கு செல்ல போதிய பேருந்துகள் இல்லை என நள்ளிரவில் Porur Tollgate-இல் பயணிகள் போராட்டம் நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே கிளாம்பாக்கத்தில் திருவண்ணாமலை, செஞ்சி, மேல்மலையனூர், காட்டுமன்னார் கோவில் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கு செல்ல போதிய பேருந்துகள் இல்லை என இரண்டாவது நாளாக பயணிகள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் தற்போது கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்திற்கே செல்ல பேருந்துகள் இல்லை என பயணிகள் போராட்டம் நடத்தியுள்ளது பொதுமக்கள் மத்தியில் முகம் சுழிக்க வைத்துள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.